ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1984வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 11ஆம் பத்து 3ஆம் திருமொழி, அதனுடைய 4வது பாசுரம். பெரிய திருமொழியின் 1028வது பாசுரம். பெரிய திருமொழியிலே 1084 பாசுரங்கள் அமைந்திருக்கின்றன என்பதை நாம் அனைவருமே அறிவோம். அதிலே 1028வது பாசுரம். ஒருவரும் அறியாத நிலையில் வேதத்தை பிரம்மனுக்கு உபதேசித்த எம்பெருமான் என்ற அடையாளத்தை விட்டு இந்த பாடலிலே அவனை அறிவதற்கு எல்லோரும் அறிந்த அடையாளத்தை பரகால நாயகி சொல்லுகிறார். பாசுரத்தை பார்க்கலாம். அறியோமே என்று உரைக்கலாமே எமக்கு, அறியோமே என்று உரைக்கலாமே எமக்கு, வெறியார் பொழில் சூழ் வியன் குடந்தை மேவி சிறியான் ஓர் பிள்ளையாய் மெல்ல நடந்திட்டு உரியார் நறுவெண்ணெய் உண்டு உகந்தார் தம்மையே. அறியோமே என்று உரைக்கலாமே எமக்கு, வெறியார் பொழில் சூழ் வியன் குடந்தை மேவி சிறியான் ஒரு பிள்ளையாய் மெல்ல நடந்திட்டு உரியார் நறுவெண்ணெய் உண்டு உகந்தார் தம்மையே. மீண்டும் திருக்குடந்தையிலே சாய்ந்தருளி இருக்கக்கூடிய எம்பெருமானை வணங்குகிறார் ஆழ்வார். இந்த பாசுரத்திற்கான பத உரை பார்க்கலாம். வெறி ஆர் பொழில் சூழ் வியன் குடந்தை மேவி. வெறி என்றால் மணம், நறுமணம் என்று பெயர், என்று பொருள். நறுமணம் கமழக்கூடிய சோலைகளால் சூழப்பட்ட வியன் குடந்தை மேவி, பரந்த திருக்குடந்தையிலே சாய்ந்தருளியவராய், வெறியார் பொழில் சூழ் வியன் குடந்தை மேவி சிறியான் ஓர் பிள்ளையாய் மெல்ல மெல்ல நடந்திட்டு, ஒரு சிறு பிள்ளையாய் அடிமேல் அடி வைத்து நடந்து சென்று, கண்ணனெம்பெருமானாய் அவதரித்த காலத்திலே ஒரு சிறு பிள்ளையாய் அடிமேல் அடி வைத்து நடந்து சென்று உரியார் நறுவெண்ணெய் அமுது செய்து, உரியார் நறுவெண்ணெய் உண்டு உகந்தார் தம்மை, உரிகளிலே சேமித்து வைத்த ஆய்ச்சியரெல்லாம் உரிகளிலே சேமித்து வைத்த மனம் மிக்க வெண்ணெயை அமுது செய்து திருவுள்ளம் மகிழப் பெற்ற எம்பெருமானை அறியோம் என்று உரைக்கல் எமக்கு ஆமே. நாம் அறிய மாட்டோம் என்று கூறுவது எமக்கு கூடுமோ, எங்களுக்கு கூடுமோ என்று கேள்வி எழுப்புகிறார் பரகால நாயகி. அறியோமே என்று உரைக்கலாமே எமக்கு, வெறியார் பொழில் சூழ் வியன் குடந்தை மேவி சிறியான் ஒரு பிள்ளையாய் மெல்ல நடந்திட்டு உரியார் நறுவெண்ணெய் உண்டு உகந்தார் தம்மையே.
இதனுடைய பாசுரம், இந்த பாசுரத்தை பதம் பிரித்து பார்த்தால், கொண்டு கூட்டி பொருள் செய்தால், வெறியார் பொழில் சூழ் வியன் குடந்தை மேவி சிறியான் ஒரு பிள்ளையாய் மெல்ல நடந்திட்டு உரியார் நறுவெண்ணை உண்டு உகந்தார் தம்மையே அறியோமே என்று உரைக்கலாமோ எனக்கு என்பதுதான் இன்றைய பாசுரம். அற்புதமான ஒரு பாசுரம். இதனுடைய பொருள், திரண்ட பொருள் என்ன? நறுமணம் மிகுந்த சோலைகளால் சூழப்பட்டு வியக்கத்தக்க பரந்த திருக்குடந்தையிலே சாய்ந்தருளி இருப்பவரும், ஒப்பற்ற சிறு குழந்தையாய் கிருஷ்ணாவதாரத்தில் மெதுவாக நடந்து சென்று உரிகளிலே சேமித்து வைத்திருந்த மணம்மிக்க வெண்ணையை வாரி அமுது செய்து திருவுள்ளம் உகந்தவருமான இப்பெரியவரை எம்பெருமானை அறிகின்றிலோம் என்று சொல்லுதல் எமக்கு தகுமா என்று கேட்பதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். முன்பாட்டிலே அன்னே இவரை அறிவன் என்ற பரகால நாயகியை நோக்கி தோழியானவள், நங்காய் இவரை நீ எப்படி அறிவாய்? இன்னார் என்று அறியேன் என்று முன்பு சொன்னாயே, இப்போது அறிவேன் என்கிறாயே, பொருந்தாத வார்த்தையாயிருக்கின்றதே என்று சொல்ல, இவரை நான் அறிவேன் என்பதே உண்மை என்கிறாள் பரகால நாயகி. இவரை அறிய மாட்டேன் என்று எப்படி சொல்ல முடியும்? இங்கே போதுங்களோ இனவேல் நெடுங்கண் கழிப்ப கொங்கார் சோலை குடந்தை கிடந்தமால் இங்கே போதுங்களோ என்று ஆசைப்பட்டபடியே பெரியார் பொழில் சூழ் வியன் குடந்தை மேவியான பெரியார் பொழில் சூழ் வியன் குடந்தை மேவியான பெருமான் அல்லவா எழுந்தருளியிருக்கிறார். இதே 10ஆம் 10 10ஆம் திருமொழியிலே சொன்னால் அல்லவா, இனவேல் நெடுங்கண் கழிப்ப, என்னுடைய இரண்டு வேல்கள் வேல் போன்ற கண்கள் கழிக்கும்படியாக கொங்கார் சோலை குடந்தை திருக்குடந்தையிலே கிடந்த மால் இங்கே போதுங்களோ, இங்கே வருவாரோ என்று ஆசைப்பட்டபடியே அவர் குடந்தை மேவியான பெருமான் அல்லவா இங்கே எழுந்தருளி இருக்கிறார். இவன் இதனை திருடினான் என்று சொல்ல முடியாதபடியான சிறிய வயது, அந்த வயதிலே அவன் திருடினான் என்று சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட இளம் வயது உடையவனாய் பொய் நடையிட்டு போய்ப்புக்கு உரிகளிலே சேமித்து வைத்த வெண்ணையை அமுது செய்து அடியவரது கைப்பட்ட பொருளை உட்கொள்ள பெற்றோம் என்று மகிழ்ந்தது போல என்னை தழுவி அணைத்து தலை தடுமாறாக பரிமாறி மகிழ்ச்சியின் மேல் எல்லையில் இருக்கின்ற இவரை அறியமாட்டேன் என்று எப்படி சொல்ல முடியும் என்று கேட்ட அற்புதமான ஒரு கற்பனை, அற்புதமான ஒரு விவரணம் இது. சிறு குழந்தை இளம் வயது, அவன் இதை திருடினான் என்று சொல்ல முடியாத வயது, தளர் நடையிட்டு போகிறான். பொய் நடையிட்டு போய் உரிகளிலே ஆட்சியர்கள் சேமித்து வைத்திருக்கக்கூடிய வெண்ணையை எடுத்து அமுது செய்கிறான். அடியவர்களது கைப்பட்ட உணவுதான், கைப்பட்ட பொருள்தான் நான் உட்கொண்டேன் என்று பெருமிதம் அடைகிறான், மகிழ்கிறான். அப்படிப்பட்டவன் என்னை தழுவி அணைத்து தலை தடுமாறாக பருமாறி மகிழ்ச்சியின் மேல்நிலையில் இருக்கிற இவரை எப்படி நான் அறிய மாட்டேன் என்று சொல்ல முடியும் என்று கேள்வி கேட்கிறான். தன்னுடைய திருக்குணங்களுக்கு ஏற்றாற் போலே வெண்ணையை உண்டு அருள் செய்தவன் நமக்கு தன் குணங்களிலே தெளிவு வர வேண்டும் என்றுதானே என்று தானே அவதரித்து இவ்வளவும் செய்கிறான். அப்படி இருக்க ஒன்றும் அறியோம் என்று எப்படி கூற இயலும் என்று உரையாசிரியர்கள் அருமையாக நயமாக உரை கூடியிருக்கிறார்கள். இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். இவரை அறிவேன் என்கிறாயே, எப்படி அறிவாய் என்று தோழி கேட்க, அறியோமே என்று உரைக்கலாமே எமக்கு, அறியோமே என்று உரைக்கலாமே எனக்கு. அடியார்கள் தொட்ட பொருள்களை தவிர தமக்கு தாரகம் வாழ் முதல் வேறு எதுவும் இல்லை என்னும்படியாக இருக்கிறவரை எப்படி நாம் அறியோம், அறிய மாட்டோம் என்று சொல்ல முடியும்? தம் முயற்சியால் அறிய முற்பட்டவர்கள் யதோ வாசோ நிவர்த்தந்தே, எவனை அணுக முடியாமல் சொற்கள் மீண்டு வருகின்றனவோ என்று தைத்திரிய ஆனந்தவல்லியில் சொன்னபடி, யஸ்யா மதம் தஸ்ய மதம், எவன் தனக்கு தெரியவில்லை என்று நினைக்கிறானோ அவனுக்கு தெரிந்திருக்கிறது என்று கேன உபனிஷத் சொல்கிறதோ, இவற்றையெல்லாம் பார்க்கும்போது அவன் காட்டின வழியிலே நின்று அவனை அறிய முற்பட்ட நமக்கு அறியப்பட மாட்டான் என்று சொல்ல முடியுமோ? பெரியார் பொழில் சூழ் வியன் குடந்தை மேவி, நறுமணம் பரவிய பொழில்களால் சூழப்பட்டு வியப்பை தருவதாயிருக்கும் திருக்குடந்தையிலே வந்து சாய்ந்தருளி, சிறியான் ஓர் பிள்ளையாய் மெல்ல நடந்திட்டு உரியார் நறுவெண்ணெய் உண்டு உகந்தார் தம்மையே. இந்த சிறுவன் களவினை செய்தான் என்று சொல்ல முடியாதபடியான அறியாமையை உடையவனாய் தளர் நடையிட்டு சென்று உரிகளிலே ஆய்ச்சியர் சேமித்து வைத்திருந்த வெண்ணையை அமுது செய்து அடியார் கை தொட்ட பொருளை உண்ணப் பெற்றோமே என்று மகிழ்வுற்ற அந்த எம்பெருமானை எமக்கு தெரியாது என்று சொல்லுதல் கூடுமோ என்று பதிலிருக்கிறாள் பரகால நாயகி தோழியினுடைய கேள்விக்கு. மீண்டும் பாசுரத்தை ஒரு முறை அன்வயிக்கலாம். அறியோமே என்றுரைக்கலாமே எமக்கு, வெறியார் பொழில் சூழ் வியன்குடந்தை மேவி சிறியானோர் பிள்ளையாய் மெல்ல நடந்திட்டு உரியார் நறுவெண்ணெய் உண்டு உகந்தார் தம்மையே அறியோமே என்று உரைக்கலாமே எமக்கு.
என்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் அடுத்த பாசுர அனுபவத்துடன் அடுத்த பதிவிலே நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். வெறியார் பொழில் சூழ் வியன்குடந்தை மேவிய எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரம காருணிகர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.